Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போ ஆல்ரெடி வந்து நான் குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கிரவுண்ட்நட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கா காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மூணு எடுத்திருக்கேன். தீர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சமைச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணோம். ஸோ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரொம்ப போட்டிங்கன்னா அதோடய ஸ்மெல் வந்து நமக்கு ஓவராலாக எல்லா ரைஸுமே அப்படியே கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு தக்காளி வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நான் கடைசியாக ஆட் பண்ண போகிறேன். இது நல்லா வெந்து வரணும், வெங்காயமும் தக்காளியும். இப்போ வந்து வீட்டு மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்க போகிறேன். அது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்றரை கப் ரைஸ் எடுத்திருக்கேன். அந்த டம்ளர் இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸில். இப்போ வந்து அதை வந்து நம்ம எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உப்பு நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணாதான், அதுக்கப்புறம் ரைஸ் போட்டுட்டு நீங்கள் தண்ணி போட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கர் போட்டுடணும். இப்போது ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது அது வந்து அந்த மசாலோடு நல்லா கலரி விட்டுக்கலாம். ஒன்றரை கப் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். மூன்றரை கப் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிறேன். Because எனக்கு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ, உங்களுக்கு இல்லை எனக்கு கரெக்டாக வேணும்னா நீங்கள் கரெக்டான அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போது சைடில் இருக்கிற அந்த ரைஸு அந்த மசாலாலாம் நல்லா தண்ணியில் எடுத்துவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம விசில் போட்டுடலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் விடணும். அப்போ தான் வந்து நமக்கு ரைஸ் வந்து நல்லா அழகாக வரும், நல்லா வெந்து வரும். சப்போஸ் நீங்கள் வந்து கரெக்டாக அரிசி வச்சுருந்தா நல்லா உதிரி உதிரியாக வரும். ஸோ நம்ம ஆல்ரெடி பூண்டு வந்து தனியாக இடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம சாதம் இறக்கும்போது தான் ஆட் பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி தழையும் தேங்காயும் நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணியிலேருந்து எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தனியா தழை வந்து எடுத்து வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் தான் ரெடி பண்ண போகிறோம். ஸோ தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வரேன் நான். நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து நான் துருவ மாட்டேன். ஏன்னா எனக்கு அந்த துருவுறது இல்லைன்னு சொல்லிவிட்டு நான் வந்து பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து துருவுற மாதிரி வந்துடும். டேஸ்ட்டும் சேமாக தான் இருக்கும். உங்களுக்கு தேங்காய் துருவுறது இருந்துச்சுன்னா நீங்கள் அதுவே ஆட் பண்ணிக்கலாம்.
நான் கொஞ்சோண்டு தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா பாதியில் கொஞ்சம் கம்மியாக எடுத்திங்கனாலே போதும். நிறைய போட்டிங்கன்னா ஆஃப் எடுத்துட்டிங்கன்னா அதுவே நிறைய வர மாதிரி ஆகிடும். நமக்கு அப்படி வேண்டாம். இப்போ தான் ஒரு விசில் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு விசில் வரணும். நான் அவ்வளோ தேங்காய் தான் எடுத்திருக்கேன். பாதியில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரம் மையும். இப்போது அதை வந்து பிளெண்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மூணு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போது அதை எடுத்து தனியாக நம்ம வேறு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு இடித்து வச்சுருக்கோம், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதிலே வந்து இதை சேர்த்துடலாம். நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க மிக்சியில் போடும்போது, இந்த மாதிரி தண்ணியாகவே எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே ரெடி. இப்போது வந்து விசில் போனதும் நம்ம வந்து இதை ஆட் பண்ணிவிட்டு இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ விசில் வெளியே வரதுக்கு வெயிட் பண்ணால் நீங்கள் எடுத்து விடாதீங்க, அதே வரட்டும் வெளியே. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கோகோனட் ஆயில் வேணும்னா நீங்கள் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். விசில் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ArisiParuppuSadam வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும், நல்லா சூடாக சாப்பிடும்போது. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டுக்கு வந்து த்ரீ டைம்ஸ்க்குமே ஏற்ற ஃபுட் எதுன்னு பார்த்திங்கன்னா இது ரொம்ப நல்லாவே இருக்கும். அண்ட் ஆல்சோ எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தபோது என்னோடய ஹவுஸ் ஓனர் வந்து எனக்கு இந்த ஃபுட்டு தான் மார்னிங் கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். சூப்பராக வந்திருக்கு. அப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு தேங்காய். நான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்தாலே ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். அண்ட் மல்லித்தழை தாராளமாக தூவி விட்டுக்கலாம். இப்போது இது மூணும் அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில். இது வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும் அண்ட் ஆல்சோ வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் எவ்வளோ ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ப்ளஸ் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்க அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போது தேங்காய், பூண்டு அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை நல்லா வந்து எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ நான் வந்து அந்த ஹீட்லேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும், because நான் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் சாப்பிட போகிறேன். ஸோ.